அதாவது நிறைய பேர் வீடுகளில் முருங்கை மரம் இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த முருங்கை மரம் வந்து வீட்டில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. பெரும்பாலான வீடுகளில் அந்த முருங்கை மரம் இருக்கிற வீடுகளில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பான். காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம இந்த இறந்த ஆத்மாக்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து மோட்சத்துக்கு போகாமல் மறுபிறவியும் எடுக்காமல் என்ன இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வந்து பெரும்பாலும் இந்த முருங்கை மரத்தில் தான் இருக்கும். புரியுது உங்களுக்கு? அதனால தான் முருங்கைக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த முருங்கைக்காய்கள் வந்து அபப்பித்திருக்கள்னு பேர். அதாவது துர்மரண, அகால மரண, இல்லை சாந்தி இல்லாத மரணம் அடைஞ்ச பித்திருக்கள் வந்து முருங்கை மரத்தில் தான் இருக்கும். அப்போ அந்த முருங்கைக்காயில் அதெல்லாம் இருக்கும். அதனால தான் முருங்கைக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது. அதே மாதிரி முருங்கைக்காய் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த அகால துர்மரண ஆத்மாக்கள் அங்கே அந்த மரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது, வாசம் பண்ணுறதுனால அது சமயத்தில் அவளுக்கு எடுக்க அவளுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்தை தடுத்துரும். அப்படி ஏதாவது வீட்டில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருந்தானா பார்த்தா முருங்கை மரம் தான் உடனே எடுத்துருங்க.